என்னைத்தேடி தமிழ் கண்டிப்பா வருவான். வெளியானது கடைசி உலகப்போர் படத்தின் மிரட்டல் கிளிம்ஸ். இசையமைப்பாளர், நடிகர், தயாரிப்பாளர், பாடகர் என பல்வேறு திறமைகளுடன் கோலிவுட்டில் வலம் வரும் ஹிப்ஹாப் aadhi தமிழா இசையமைப்பாளராக தன்னுடைய பயணத்தை துவங்கி மீசைய முறுக்கு என்ற படத்தின் மூலம் இயக்குநராகவும் வெற்றி பெற்றவர். நடிகராகவும் அடுத்தடுத்த படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இதனிடையே ஆதியின் இயக்கத்தில் நீண்ட காலங்களுக்கு பிறகு தற்போது கடைசி உலக போர் என்ற ஒரு படம் உருவாகியுள்ளது. இந்த படத்தில் நடித்து தயாரித்தும் உள்ளார். நேற்றைய தினம் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியுள்ள நிலையில் இன்றைய தினம் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகி மிரட்டலாக அமைந்துள்ளது. இதில் போர்க்கள காட்சிகள் காணப்படுகின்றன. உலக தரத்தில் சிறப்பான கிராபிக்ஸ் காட்சிகளுடன் இந்த கிளிம்ஸ் காணப்படுகிறது. இசையமைப்பாளர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர் என பன்முக திறமையுடன் கோலிவுட்டில் வலம் வந்து கொண்டிருப்பவர்களில் hiphoptamizha ஆதியும் ஒருவர். இசையமைப்பாளராக ஆம்பள உள்ளிட்ட பல படங்களில் தோன்றி மிகப்பெரிய ஹிட் கொடுத்த hiphoptamizha aadhi ஒரு கட்டத்தில் மீசைய முறுக்கு என்ற படத்தின் மூலம் இயக்குனர் அவதாரம் எடுத்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினார். இந்த படத்தை தொடர்ந்து பல படங்களில் நடித்த hiphoptamizha தொடர்ந்து நீண்ட காலம் படங்களில் நடிக்காமல் இசையில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பி டி சார் என்ற படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்து அந்த படத்தை ரசிகர்களின் கவனத்தையும் பெறவும் செய்துள்ளார். இந்த நிலையில் மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுத்துள்ளார் hiphoptamizha aadhi. தானே எழுதி இயக்கி நடித்துள்ள தன்னுடைய அடுத்த படத்திற்கு கடைசி உலக போர் என்று பெயரிட்டுள்ளார். இந்த படத்திற்கு அவரே இசையும் அமைத்துள்ள நிலையில் தயாரித்தும் உள்ளார். நேற்றைய தினம் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இந்நிலையில் இன்றைய தினம் இந்த படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ஒன்றையும் படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். ஒரே நோக்கத்தை இலக்காக கொண்ட ஒரு நண்பர்கள் கூட்டத்தின் கதை இது என்று கூறப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் வெளியாகியுள்ள படத்தின் கிளிம்ஸ் வீடியோ மிரட்டலாக அமைந்துள்ளது. உலக தரத்தினாலான விஎஃப்எக்ஸ் காட்சிகளுடன் போர்க்கள காட்சிகளை அதிகமாக கொண்டு இந்த வீடியோ வெளியாகியுள்ளது. வீடியோவில் படத்தில் நாசர், நட்டி நடராஜ் உள்ளிட்டவர்களையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் படத்தின் நாயகி தமிழ் சாகவில்லை என்றும் தனக்காக அவர் மீண்டும் தன்னை தேடி வருவார் என்றும் கூறுவதாக இந்த வீடியோவில் காணப்படுகிறது. aadhi நடிப்பில் எட்டாவது படமாக உருவாகியுள்ளது கடைசி உலகப்போர் படம். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் நேற்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் வெளியானது. இதில் முகத்தில் ரத்தம் வழிய தலைக்கோல் போர், வன்முறை, குண்டுவெடிப்பு போன்ற காட்சிகள் காணப்பட்டன. இந்த நிலையில் இன்றைய தினம் வெளியாகியுள்ள கிளிம்ஸ் வீடியோ படம் குறித்த பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. முதல் படத்தில் காமெடியை மையமாக கொண்டு கதைக்களத்தை அமைத்திருந்த aadhi இந்த படத்தில் எந்த மாதிரியான கதைக்களத்தை கையாண்டுள்ளார் என்பது குறித்து விரைவில் தெரியவரும்.